இது அடர்ந்த காடு. சின்னு அணில் அங்கே வாழ்ந்தது. சின்னு ரொம்ப சுறுசுறுப்பானது. எப்போதும் சிரித்துக்கொண்டே இருக்கும்.
அதன் வீடு ஒரு பெரிய மரத்தில் இருந்தது. அது மிகவும் பாதுகாப்பாக இருந்தது. ஒரு நாள் சின்னு ஒரு புதிய இடத்தை பார்க்க ஆசைப்பட்டது.
அது மரத்தை விட்டு தைரியமாக பயணத்தை தொடங்கியது. தூரத்தில் ஒரு பெரிய உருவம் அசையாமல் கிடந்தது.
அது வயதான ராஜா யானை. அதன் காலில் காயமிருந்தது. ராஜா வலி தாங்காமல் மெதுவாக அசைந்தது. அது மிகவும் சோகமாக இருந்தது.
சின்னு அருகில் சென்று பார்த்தது. யானை கண்ணில் நீர் இருந்தது. ஐயோ, யானைக்கு பெரிய காயம். சின்னு மனதில் கவலை கொண்டது. சின்னு மனதில் கவலை கொண்டது.
காயமாற சின்னு உதவி செய்ய முடிவெடுத்தது. உடனே ஓடிச் சென்று சில மூலிகை இலைகளை பறித்தது.
இலைகளை ராஜாவின் காயத்தின் மீது மெதுவாக வைத்தது. ராஜா ஆச்சரியத்துடன் சின்ன அணிலை பார்த்தது.
தினமும் சின்னு பழங்களையும் தண்ணீரையும் கொண்டு வந்து கொடுத்தது. கிளி ஒன்று மரக்கிளையில் அமர்ந்து இதை பார்த்துக் கொண்டிருந்தது.
கிளி மெதுவாக, நன்மை செய்தால் நன்மை திரும்பும் என்றது. சில நாட்களில் ராஜா எழுந்து நடக்க ஆரம்பித்தது. நன்றி, என் சிறிய நண்பனே என்று ராஜா அன்பு பொங்கச் சொன்னது. இப்போது ராஜாவும் சின்னுவும் நல்ல நண்பர்கள் ஆகிவிட்டனர்.
ஒரு மாலை வானம் திடீரென்று இருண்டது. பலத்த காற்று வீசியது. ஐயோ, ஒரு பெரிய புயல்! சின்னீரென்று இருண்டது. பலத்த காற்று வீசியது. ஐயோ, ஒரு பெரிய புயல்! சின்னு பயந்து நடுங்கியது.
புயல் சின்னுவின் மரத்தை வேகமாக தாக்கியது. சின்னுவின் வீடு ஆட்டம் கண்டது. அது உதவிக்காக கத்தியது. ராஜாவின் காதுகளுக்கு அந்த ஓசை கேட்டது. அது வேகமாக ஓடியது. புயலில் மரம் சாய்வதைத் தடுக்க ராஜா தன் உடலை பயன்படுத்தியது. மரம் அசையவில்லை. ராஜா தன் நண்பனின் வீட்டை காப்பாற்றியது. புயல் மெதுவாக ஓய்ந்தது. வானம் மீண்டும் தெளிவானது.
சின்னு மகிழ்ச்சியில் ராஜாவின் மீது ஏறியது. மிக்க நன்றி ராஜா. நல்லதே செய்தால் நல்லதே திரும்பும். இதுதான் உண்மை. நல்லதே செய்தால் நல்லதே திரும்பும். இதுதான் உண்மை.